தனியாகவே வாழ பழகிக்கிட்ட மீனராசினியர்களே, உங்கள் குடும்ப வாழ்க்கையில் 2025 ஜூன் மாதம் கனவிலும் எதிர்பாராத ஒரு விஷயம் குடும்ப வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. இது என்ன மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில என்ட்ராக போறார். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான பிரச்சனையை மீனராசிக்காரங்க அதிகமாக அனுபவிக்கிறீங்க. இப்போ நம்மள ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம்? எந்த நாயை பார்த்தாலுமே கடிச்சிருமோன்னு ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரிதான் மீனராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கைனாலே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அதிகமான தோல்வி, அதிகமான ஏமாற்றம், அதிகம் மிகுதி அன்புல வச்சு ஒரு வாழ்க்கையை ரொம்ப கேவலமா வாழ்ந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தான். இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் சொல்லலாம். முதல் விஷயம், அன்பால் ஏமாற்றப்படுகிறார்கள். அன்பை கொடுத்து அன்பை எதிர்பார்த்து அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அந்த அன்பிலே தோற்று காயங்கள் அதிகமாக சந்திக்கிறார்கள். நம்பிக்கை துரோகம். இந்த பொருள் நம்மளுக்கு மட்டும்தான், இது வேற யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனா இந்த பொருளுடைய அத்தனை குவாலிட்டி நம்மளை நம்பிதான் இருக்கும் நம்பிக்கை வைக்கிறோம் பாருங்க, அப்பதான் தெரியுது அந்த பொருள் நம்மளை விட்டு நகர்ந்துருச்சு, இந்த பொருள் நம்ம மீது காதல் இல்லை, ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா தெரியும். லாஸ்ட் விஷயம் துரோகம். இந்த துரோகம் என்ன தெரியுமா? நம்ம வச்சு ஏமாத்துறது கூட பரவாயில்லைங்க, நம்மளுக்கு முதுகு பின்னாடி குத்துறாங்க பாருங்க, அதுதான். இந்த மூன்றையும் தாங்கி கொண்டு வாழக்கூடிய மீனராசினியர்களுக்கு யாரெல்லாம் சாதகமா இருக்கா அப்படின்னு பார்த்தா, பெற்ற தாய் தகப்பனும் சாதகம் கிடையாது, கூட பிறந்தவங்களும் சாதகம் கிடையாது, பெற்ற பிள்ளைகளும் சாதகம் கிடையாது, ஏன் கணவன் மனைவி யாருமே சாதகம் இல்லை. அப்ப அவங்க எதற்காக வாழுறாங்க அப்படின்னா, அவங்க எதற்காக வாழ்கிறார்கள் என்பது அவங்களுக்கே தெரியாது. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி இருந்து டெபிட் கார்டு மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர, அவங்களுக்கு ஒரு வலி இருக்கு, அவங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு, அவங்கள பத்தியும் சிந்திக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி கூட யாருக்குமே கிடையாது. வெளிப்படையா சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நிறைய மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அழுது புலம்புகிறார்களே தவிர அதற்கான சொல்யூஷன் என்னன்னு தேடி தேடி ஏமாந்தான் போறாங்க. வாழ்க்கையில எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி, இதை செய்தால் சரி வருமா, அதை செய்தால் சரி வருமான்னு நிறைய செஞ்சு ஏமாந்துட்டாங்க, ஓஞ்சிட்டாங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு நாளும் அன்பில் ஏமாற்றம், துரோகம், அசிங்கம், அவமானம்ங்கிறத தாண்டி காதல்லையும் தோல்வி, குடும்ப வாழ்க்கையிலையும் தோல்வி. குடும்ப வாழ்க்கையில எப்பேற்பட்ட தோல்வி தெரியுமா? கண்மூடி திறக்கிறதுக்கு முன்பே குடும்ப வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. அதாவது மீனராசிக்காரங்களை எடுத்துக்கோங்களேன், முதல் ரகம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா குடும்ப தோல்வி, மூன்றாவது விஷயம் நம்பிக்கை தோல்வி.
காதல்ல மீனராசிக்காரங்க 4 காதல் கூட ஒரே நேரத்துல பண்ணுவாங்க. ஆனா 4ம் ஒரே நேரத்துல ஃபெயிலியர் ஆகும். இது ஒரு ட்ராக். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை. இந்த குடும்ப வாழ்க்கையில 1, 2, 2 ஃபெயிலியர் ஆகி மூன்றாவதான அமையுமா அப்படின்னு இறை நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க. நான் அதனாலதான் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சிம்மம், துலாம் ரெண்டுத்தையும் மேரேஜ் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா பண்ணிக்கிட்டு நிறையா மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறத கண்கூட பார்க்குறேன். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் எது தெரியுமா? நிறையா மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த திருமணம், காதல் திருமணம், சுமூகமான திருமணம், அதாவது லவ் கம் அரேஞ்ச்டு மேரேஜா ஆகுதுன்னா அவங்க ஒவ்வொரு இடத்தையும் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஒரு திருமண வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, இன்னொரு திருமண வாழ்க்கை இன்னொரு விதமான சந்தோஷத்தை கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு திருமண வாழ்க்கையும் ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுத்து அதில் நல்லா தூக்கி கோபுரத்துல உட்கார வச்சு கீழே தள்ளும் பாருங்க. அந்த வலியும் வேதனையும் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாரு, உள்ளுக்குள்ள ஃபுல்லா அடிபட்டிருக்கும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தான். வெளியில் தோற்றம் நன்றாக இருப்பார்கள், உள்ள அடினா அடி, அந்த அடி ஊமை குத்து அவ்வளோ வாங்கியிருப்பாங்க. ஒருவருடைய இதயம் வலிக்கிறது அப்படின்னா அதுல மீனராசிக்காரங்க அதிகமா காயம்பட்டு இருக்கிறார்கள்னு அர்த்தம். ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய அன்பை கொடுத்து, நம்பிக்கையை கொடுத்து, வாழ்க்கையை கொடுத்து, தன்னையே கொடுத்து, பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்கக்கூடிய ராசி மீனராசி. சில மீனராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையை கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கும்போது வெக்கத்துல தலை குனிகிறாங்க. ஏன்னா எடுத்த முடிவுகள் எல்லாமே தவறா போகுது, சொன்ன விஷயங்கள் எல்லாமே மாறுது. கமிட்மெண்ட் அப்படிங்கிறத சுத்தி உள்ளவங்க யாருமே மீனராசிக்காரங்களுக்கு ஒழுங்கா கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. எவ்வளவு அவதூறுகள் சந்திக்க முடியுமோ, எவ்வளவு அசிங்கங்கள் சந்திக்க முடியுமோ, எவ்வளவு போராட்டங்களை சந்திக்க முடியுமோ அவ்வளவையும் சந்திக்கிறாங்க. வெளிப்படையா சொல்லணும்னா மீனராசிக்காரர்கள் தவறான முடிவு எடுக்காமல் வாழ்கின்றார்களே என்பதை பெரிய சாதனை. ஜென்ம சனி. அதே மாதிரி தன்னுடைய 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த மீனராசிக்காரர்களை பத்தி சுத்தி உள்ளவங்க எல்லாருமே தப்பா பேசுவாங்க. ஒரு ஜெயிலுக்கு தள்ளுறக்கூடிய அமைப்பு, தேவையில்லாத களங்கமான சில பெயர்கள், அசிங்கங்கள், அவமானங்களை உருவாக்கி மனதளவில் பைத்தியம் போல் அலைய வச்சிருவாங்க.
நிறைய மீனராசிக்காரர்களுக்கு கடன் ஒரு சுமை, குடும்பம் ஒரு சுமை, தன்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சுமை. இந்த மூணுத்தையும் தாங்கிட்டு யாருக்காக அவங்க வாழ்றாங்கன்னு நினைக்கிறீங்க? குடும்பத்துல உள்ளவங்களுக்காக மட்டும்தான் வாழ்றாங்க. அப்படி வாழும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? தவறான பெயர் தான். இந்த தவறான பெயரை சுமந்து கொண்டு அவர்கள் எதற்கு வாழ்கிறார்கள் என்பது அவங்களுக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யார் மேலேயான்னு தோல் சோஞ்சு அழணும், யார்கிட்டயான மனசு விட்டு பேசணும், நம்ம வாழ்க்கையில உருப்படியா ஒரு நாளாவது மனசு சந்தோஷமா வாழணுங்கிற அந்த ஏக்கமும் அந்த வருத்தமும் அதிகம். மீனராசிக்காரங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில உங்களை தேடி வருபவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதுலதான் நீங்க நிறைய தப்பு பண்றீங்க. நீங்க சில பேருக்கு முக்கியத்துவம் கிடைப்பீங்க, இவங்க தான் நம்ம வாழ்க்கைன்னு நினைப்பீங்க. பக்கத்துல இருக்காங்க, இவங்க நம்ம சொன்னா கேட்பாங்க, இவங்க நம்ம புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா அட்வான்டேஜ் எடுத்து ரொம்ப டிராவல் பண்ணுவீங்க. அந்த டிராவல் முடியும் போதுதான் தெரியும் அவங்க உங்களை நல்லா ஏமாத்திருக்காங்க, உங்களை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, உங்க வாழ்க்கையில பாதி நேரத்தை வீணடித்து விட்டார்கள் என்பது லேட்டா புரியும். இது எல்லாமே புரிஞ்சாலும் வீடியோட டாபிக்கு வந்துடுறேன். 2025 ஜூன் மாசம் ஆனி மாதம் ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நபர் குடும்ப வாழ்க்கையில் கனவில் எதிர்பாராத அளவுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு நட்பு, ஒரு உறவு, ஏன் ஒரு குழந்தைன்னு கூட சொல்லாமே கண்டிப்பா வரப்போகுதுங்க. இது உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் மனமாற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது. இதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்பதுதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், இதை உங்க மீனராசி நண்பர்களுக்கு சொல்லி உஷாரா இருக்க சொல்லுங்க. சந்தோஷம் வருகிறது என்பதற்காக அமைதியா இருந்து அந்த சந்தோஷத்தை ஆனந்தமா மாத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.